Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவியும் ரசம் சாப்பாடு. ரசம் வீடியோ எடுக்க போகிறதில்ல, chicken gravy மட்டும் நான் வீடியோ எடுக்கிறேன். சரி, வந்து இப்போ வந்து ஒரு முழு கோழி, சின்ன கோழியாக ஒரு முழு கோழியை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தான் கழுவிருக்கேன். கழுவிட்டு கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டு தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் பக்கம் தண்ணியில் ஊறிடுச்சு. இனிமேல் வந்து இதை எடுத்து க்ளீன் பண்ணி மேலே ஜவ்வெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து இந்த உள்ளுக்குள்ளே இந்த ஈரல் மாதிரி இருக்கும் பாருங்கள், ஈரல் நுரையீரல், அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் மற்றதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். சோம்பு, சீரகம், மிளகெல்லாம் போட்டு ஒரு பவுட்ரு வறுத்து பவுட்ரு பண்ணி அதை எடுத்துகிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கனை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வச்சாச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக குழம்புத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இருக்கும் குழம்பு மிளகாத்தூள். அடுத்தது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம திரும்ப தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் உப்பு, இதை போட்டு நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படி ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிக்கலாம். இது நல்லா ஊறிட்டுருக்கட்டும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் இப்படி ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சீரகம், சோம்பும் ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய், மிளகு வந்து நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன். இதை வந்து இப்போ நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். வடச்சட்டியில் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயமும் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா சவக்கட்டும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சிக்கனை சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 2 டீஸ்பூன். இந்த தயிர் இஞ்சி பூண்டு கூட சேர்ந்து இந்த சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளியும் சேர்ந்து தக்காளி கூட சேர்ந்து நல்லா வதங்கி தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சிருப்பார். அப்போ வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றணும். எப்போவுமே சிக்கன் செய்கிற போது வந்து பச்சை தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரஃப் ஆயிரும். நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த அரிசி கழுவுற தண்ணியை நம்ம வந்து ஊற்றினாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி ஃபஸ்ட்டு தண்ணி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ரசம் இந்த மாதிரி சிக்கன் அதெல்லாம் செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த தக்காளி வந்து நல்லா கரையட்டும். ரசம் தாளிச்சாச்சு. இப்போ பார்த்தா சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனாலும் இவ்வளோ தண்ணி விட்டுருக்குது. இப்போ வந்து இதில் நமக்கு தண்ணினே ஜாஸ்தி கிரேவி ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அங்கே சாப்பாடு வடித்த தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம வறுத்தோம் பாருங்கள், அந்த பொடி சேர்த்துக்கலாம். மிளகு நிறைய போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போது ஒரு 2 நிமிஷம் நான் இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் தான் சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான் பாருங்கள், நம்முடைய chicken gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி கூட, சாப்பாட்டு கூட, இட்லி தோசை கூட எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செஞ்ச பாத்திரத்தை வந்து நம்ம அடியில் இருக்க கிரேவி கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்க கிரேவியில் வந்து சாப்பாடு பரட்டி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.